திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியார் பெருமக்களே, நல்லதையே நினையுங்கள், நல்லதையே சொல்லுங்கள், நல்லதையே கேளுங்கள், நல்லவையே நடக்கும், நல்லவையே நடக்கும். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலிருந்து திருவலிவலம் என்னும் திருத்தலத்தினை சிந்திக்க இருக்கின்றோம். இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ந்து திருவலிவலப் பெருமானை சிந்தித்தோம். இன்றும் ஏழாம் திருமுறையிலே தம்பிரான் தோழர் சுந்தரமூர்த்தி நாயனார் மூலமாக நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஏழாம் திருமுறை அறுபத்தி ஏழாவது பதிகம் திருவலிவலம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருநாட்டியத்தான்குடி இறைவரை தொழுது பின்பு திருவலிவலம் சென்று வணங்கி பாடி அருளியது இந்த திருப்பதிகம். இந்த திருப்பதிகம் இறைவரை திருவலிவலத்திலே சென்று வணங்கிய ஞான்று உளதாகிய இன்ப மேலீட்டினாலே அப்பேற்றின் அருமையை நினைந்து நினைந்து அருளி செய்தது. இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். ஆழியனாய் அகன்றே உயர்ந்தானை
கதவு சாத்திருக்கிறத திறக்கிறாங்க.
ஆதி அந்தம் பணிவார்க்கு அணியானை கூழையராகி பொய்யே குடி ஓம்பி குழைந்து மெய்யடியார் குழு பெய்யும் வாழியர்க்கே வழுவா நெறிகாட்டி மறுபிறப்பு என்னை மாசறுத்தானை மாழை ஒண்கண் உமையை மகிழ்ந்தானை வலிவலந்தன்னில் வந்து கண்டேனே என்றார். இதுதான் ரொம்ப முக்கியம். வந்து பார்த்தேங்கிறார்.
ஆழ்ந்தவன் ஆழியன், ஆழி ஆழ்ந்து அகழ்ந்து ஆழ்ந்தவனாக இருக்கிறான். அதே நேரத்திலே அகன்றவனாக இருக்கிறான். ஆழியனாய் அகன்றே. அடுத்து உயர்ந்தவனாக இருக்கிறான். ஆழ்ந்து அகன்று உயர்ந்தவனாக இருக்கிறான். அந்த உயர்ந்தானை ஆதி அந்தம் பணிவார்க்கு, அவனை பிறந்தது முதல் பிறந்தது முதல் சாங்காலம் சாகிற காலம் வரைக்கும் வழிபடுபவர்க்கு அணியனாக இருக்கிறான். பக்கத்திலேயே இருக்கிறான். பணியுடையவராய் குடியை உள்ளத்தில் பற்று இன்றி பறந்து மனம் உருகிற்று மனம் உருகிற்று மனம் உருகி நின்று தம்மை மெய்யடியார் கூட்டத்தில் வைத்து, அடியார்கள் மெய்யடியார்கள், மெய்ப்பொருள் நாயனாரை போன்றவர்கள் மெய்யடியார் கூட்டத்திலே வைத்து எண்ணும் வாழ்க்கை உடையவர்க்கு அடிமை செய்தலிலே நாம் தவறாமல் இருத்தல் வேண்டும். அடிமை செய்தலிலே தவறாத நெறியை உணர்த்துமாற்றால் என்னை மறுபிறப்பு எடுத்தலாகிய குற்றத்தை அறுத்து, மறுபிறப்பு என்ன வந்ததுன்னா என்னுடைய குற்றம் தப்பு இருந்தால் மறுபிறப்பு வரும், அந்த குற்றத்தை அறுத்து தூயனாக்கி என்னும் மாவடு போன்ற கண்களையுடைய மாவடு போன்ற கண்களையுடைய உமாதேவியை விரும்பி ஒரு பாகத்திலே வைத்தவனும் ஆகிய பெருமானை அடியேன் திருவலிவலம் என்னும் திருத்தலத்தில் வந்து அடைந்ததனால் கண்டேன் கண்டேன், இல்லாவிட்டால் நான் எங்கனம் காண்பேன். அதனாலே ஆழ்தல் அகழ்தல் உயர்தல் இதனுடைய எல்லை. மாயையும் உயிர்களும் அவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அதனால் அவர் சொல்றார், சிவ வழிபாட்டினை வழங்குவோர் நீவீர் சாம்காரும் இவ்வழிபாட்டினை விடாது செய்தல் வேண்டும்னு விதிப்பதும், பெறுவோர் பெரு வழங்குவோர்கள் அப்படி பெறுவோர் யான் விடாது செய்தல் வேன், யான் சாம்காரும் இதனை விடாது செய்வேன், நாள்தோறும் இவ்வழிபாட்டினை செய்வதன்றி வேறு உண்டேன், இந்த வழிபாடு செஞ்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன் என்று கூறி உறுதி கூறி ஏற்றலும் முறை முறை. ஆக வழங்குவோர் பெறுவோர் இருவருடைய செயலையும் மிக அருமையாக சொன்னார்.
குடும்பம் வெறுத்து காண்பவர் குடும்பத்திலே பற்றோடு நிற்கின்றார்கள். சிவனடியார் உள்ளத்து பற்று இன்றியே அதனோடு நிற்றலின் அந்த நிலையை தான் பொய்யே குடியோம்பி என்று அருளினார். இந்த பாடலில் கடைசி அடியில் பாருங்க, மிக அருமையாக சொல்றாரு. மாழை ஒண்கண் மாழை ஒண்கண் உமையின்னு சொல்றார் இல்லையா, இதுதான் அம்பாளுடைய பெயர். அம்பாளுடைய பெயர் மாழையங்கன்னி. மாழையம் கன்னி என்பதை மாழை ஒண்கண் உமையை மகிழ்ந்தானே என்று பாடுகிறார். எனவே பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். அழியனாய் அகன்றே உயர்ந்தானை, ஆழியனாய் அகன்றே உயர்ந்தானை, ஆதி அந்தம் பணிவார்க்கு அணிவாணியானை, குழையராயி பொய்யே குடி ஓம்பி குழைந்து மெய்யடியார் கொழுப்பெய்யும் வாழியற்கே வழுவா நெறிகாட்டி மறுபிறப்பு எல்லை மாசறுத்தானை, மறுபிறப்பெல்லை மாசறுத்தானை, மாழை உள்கள் உமையை மகிழ்ந்தானை, வலிவலம் தன்னில் வலிவலம் தன்னில் வந்து கண்டே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் சுந்தரர் எப்படி நான் வலிவலந்தன்னில் வந்து கண்டேன் என்றாரோ அதை போலே நாமும் வலிவலம் செல்வோம். அங்கு ஆழியனாகவும் அகன்றாகவும் உயர்ந்தவனாகவும் இருக்கின்ற நம்பெருமான் சிவபெருமானை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி வணங்கி அவருடைய பெருமை பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.